மீனா, ஆ சொல்லுங்க மாமி. தெருமுனையில் மீன் விற்கும், போய் மீன் வாங்கிட்டு வந்துருமா. என்னது கடைக்கு போகணுமா? நானா? பின்ன நீ தான் மத்தியானத்துக்கு சோறு வேணும் இல்லை? ஆமாம் வேணும். ஆ அப்புறம் என்ன, போய் வாங்கிட்டு வா. ஆ இந்தா. மாமி நம்மளை வேலைலாம் வாங்குறாங்க. ம் என்ன மீன் வேணும் உனக்கு? என்ன மீன் வேணும் சொன்னாங்க? ம் ஏதாவது ஒரு மீன் போட்டு விடுங்க ஆண்டி. காலைல வியாபாரம் பண்ணுற மூஞ்ச பாரு. இந்தா இதை எடுத்துக்காப்ப. இந்தாங்க மாமி, மீன் வாங்கிட்டு வந்துட்டேன். வந்துட்டியாம்மா? வெங்காயம் தக்காளி ஒன்று தாம்மா இருக்குது. ஆ ஆ வெங்காயம் கால் கிலோ, தக்காளி கால் கிலோ வாங்கிட்டு வந்துருமா. வெங்காயம் தக்காளி இல்லை, வெங்காயம் வாங்கணுமா? இந்த மாமி ரொம்ப ஓவரா போகிறாங்க. என்ன பார்த்துனே இருக்கிற, போய் வாங்கிட்டு வா. இம்மா நாள் என்ன ராதா தானே பண்ணுந்தா, இன்னுமா நீ பண்ண மாரி முறைக்கிற? இப்போ இருக்கிற பொண்ணுங்களுக்கு கடைக்கு போகணுன்னாலே வலிக்குது. மாமி வாங்கிட்டு வந்துட்டேன். நம்ம இன்னைக்கு வேலைக்கு லீவ் போட்டதே தப்பா போச்சு. இவங்களுக்கு வேலை செய்வேனா லீவ் போட்டான். ஒரு நாள் தான் வேலைக்கு போனேன். அந்த கேப்ல மாமிக்கு என்ன விஷயம் பண்ணான்னு தெரியல இந்த ராதா. மாமி இப்போ நம்மளை மதிக்கவே மாட்றாங்க. நம்ம மேல இருக்கிற பயம் போயிடுச்சு பழகுது. இப்போ என்ன பண்ற பாரு.